Praise the Lord. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். வேத பிரமாணத்தை கைக்கொள்கிறவன் விவேகமுள்ள புத்திரன், போஜன பிரியருக்கு தோழனாயிருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான். அமேன். இந்த வசனத்தின் முதலாம் பாகத்திலே பார்த்தோம்னா, வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வேத பிரமாணத்தை நாம் கை கொள்ளும் பொழுது மாத்திரமே நாம் விவேகமுள்ளவர்களாய் மாறுவோம். நம்மிலே கூட யாராவது எனக்கு ஞானம் இல்லையே, நான் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியலையே என்று நாம் யோசிக்கிறோமா? எனக்கு விவேகம் என்பது இல்லையே என்று நாம் யோசிக்கிறோமா? ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற இந்த வேதத்தை நாம் வாசித்து இந்த வேத பிரமாணத்தை நாம் கை கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். அப்பொழுது நாம் விவேகம் உள்ளவர்களாய் மாறுவோம். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று. அமேன். ஆண்டவரிடத்தில் நாம் கேட்போம். இந்த வேதத்தை நான் எப்படி ஆண்டவரை வாசிப்பது, வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை நாம் பார்க்கும்படி என்னுடைய கண்களை திறந்தருளுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். அவரே நமக்கு போதித்து நம்மை வழிநடத்துவார். அதே போல இந்த வசனத்தின் இரண்டாம் பாகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, போஜன பிரியருக்கு தோழனா இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான் என்று. அமேன். போஜனம் நம் எல்லோருக்கும் முக்கியமா இருக்கிறது. ஆகாரம் என்பது நம் எல்லோருடைய அடிப்படை தேவையாயும் இருக்கிறது. ஆனா இந்த போஜன பிரியரை நாம் பார்த்தோம்னா அவர்கள் மிகவும் அதையே நாடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அதாவது இன்னொரு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா இச்சை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். இச்சை என்பது மிகுந்த ஆசையையும் விருப்பத்தையும் காண்பிக்கிறதாய் இருக்கிறது. போஜனம் என்பது தேவைதான். ஆனா தேவையை காட்டிலும் அதிகமாய் ஒரு விஷயத்தை நாம் நாடுவதோ அதன் மேல் நாம் பிரியப்படுவதோ இச்சையை அது வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. அது போஜனத்திற்கு மாத்திரம் கிடையாது, எந்த ஒரு காரியமா வேணாலும் இருக்கலாம். இந்த உலகத்தின் மீது உள்ள ஆசையா இருக்கலாம், பண ஆசை, பொருளாசை, இந்த மாதிரி எந்த ஒரு விருப்பமாயும் இருக்கலாம். நாம் இச்சை உள்ளவர்களாயிருந்தால் இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அமேன். இச்சையாக மிகுந்த ஆசையாக நாம் ஒரு விஷயத்தை நாடும் பொழுது அதற்காக நாம் எதையும் செய்கிறவர்களாய் இருப்போம். இதுவே நம்மை பாவத்திற்குள்ளாக சிக்க வைக்கிறதாயும் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுடனே தோழனா இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான். அதாவது தோழன் என்பதற்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பார்த்தோம்னா கம்பேனியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கம்பேனியன் என்றால் ஒரு விஷயத்தினுடனே கூட நாம் துணை போவது. ஒருவர் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் நாமும் அதனுடனே கூட சேர்ந்து செய்வதுதான் கம்பேனியன் என்பதற்கான அர்த்தம். ஆமென். அப்ப இங்க பார்த்தோம்னா போஜன பிரியருக்கு தோழனா இருக்கிறவனோ என்றால் போஜன பிரியரோடு இருக்கிறவர்கள். இன்னும் சொல்ல போனோம்னா இச்சை உள்ளவர்களுடனே கூட நாம் கம்பேனியனா இருந்தா, அதாவது தோழனா இருந்தால், நாமும் அவர்களுடனே சேர்ந்து அந்த பாதைகளில் நடந்தால் நம்முடைய தகப்பனை, அதாவது நம்முடைய தேவனை நாம் அவமானப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். ஆமென். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான், மூடருக்கு தோழனோ நாசமடைவான் என்று. ஞானிகளோடே நாம் சஞ்சரிக்கிற பொழுது, அதாவது அவர்களுடனே கூட நடக்கும் பொழுது, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பார்த்தோம்னா வாக் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடனே கூட சேர்ந்து நாம் அவர்களுடைய பாதைகளில் நடக்கும்பொழுது நாமும் ஞானமடைவோம். அதே போல மூடருக்கு நாம் தோழனா இருந்தால், கம்பானியனா இருந்தால் நாம் நாசமடைவோம். ஏனென்றால் இன்னொரு இடத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வரவிப்பாய் என்று. அதாவது நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறவர்களுடனே கூட நாமும் சேர்ந்து அவர்களோடே கூட நாம் தோழனாகி அவர்களுடனே கூட நாம் நடந்தால் நாமும் அவர்களுடைய வழியை கற்றுக்கொண்டு நம்முடைய ஆத்மாவுக்கு கண்ணியை வரவிப்போம். ஆமென். அப்போ நாம் பாவிகளுடனே கூட பழகவே கூடாதா, அவர்களுடனே கூட நாம் பேசவே கூடாதா என்று பார்த்தோம்னா, இதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவருடைய வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார். வேதத்திலே கூட பார்த்தோம்னா ஏசப்பாவை ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதர் என்று சொல்லுகிறார்கள். அதாவது சிநேகிதர் என்றால் அந்த வார்த்தையிலே இருக்கிறது சிநேகம், அதாவது லவ், ஒரு அன்புடன் பழகுவது. ஆண்டவர் நம் மீது அன்பு வைத்து அன்புடனே கூட நம்மிடத்தில் பழகிறார். அதாவது இங்க பார்த்தோம்னா இந்த அன்பு வைத்து நாம் பழகும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, போஜன பிரியருக்கு தோழனா இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான் என்று. அப்படி நாம் அவர்களுடனே கூட தோழனா இருக்கும்போது நம்முடைய தகப்பனை தான் நாம் அவமானப்படுத்துகிறோம். நம்முடைய தகப்பன் என்றால் நாம் ஏற்கனவே நம்முடைய தேவனுக்கு பிள்ளைகளாய்தான் இருக்கிறோம். நாம் இப்படி இருக்கும்பொழுது ஆண்டவருக்கு சித்தமில்லாததை செய்கிறவர்களுடனே நாம் தோழனா இருந்தால், கம்பேனியனா இருந்தால், அவர்கள் செய்வதே நாமும் கூட சேர்ந்து செய்கிறவர்களா இருந்தால் நம்முடைய தகப்பனை, நம்முடைய தேவனை அவமானப்படுத்துகிறதாய் இருக்கிறது.
அப்படி என்றால் நம்முடைய தேவன் நம்மை எப்படி வைத்திருக்கிறார் என்பது முக்கியம். நம்முடைய தேவன் நம்மை இந்த உலகத்திற்கு உப்பாகவும் ஒளியாகவும் வைத்திருக்கிறார். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு, மற்றவர்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய சாட்சியை கைக்கொண்டு வாழும்படியாக நம்மை வைத்திருக்கிறார். இப்படி இருக்க வேண்டிய நாமே ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறவர்களுடனே தோழனா இருந்தால், அவர்களுடனே கூட கம்பேனியனா இருந்தால், அது நம்முடைய தேவனை அவமானப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஆனா ஏசப்பா பார்த்தோம்னா இங்க தோழனாய் அவர்களுடனே இருக்கவில்லை, அவர் சிநேகிதனாய் இருக்கிறார். அதாவது சிநேகம் பாராட்டி ஒரு அன்புடன் அவர்களுடனே பழகுகிறார். இந்த அன்புடன் நாம் பழகும்பொழுது என்ன ஆகும் என்று பார்த்தோம்னா, நாம் ஏற்கனவே ஆண்டவருடனே கூட இருக்கிறோம். இப்படி நாம் இருக்கும்போது மற்றவர்களுடனே நாம் அன்புடன் பழகுனா அவர்களும் தவறான பாதைகள் போகும்போது இந்த ஆத்துமா நஷ்டமடையுமே, இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், இந்த பாவத்தின்படியே இவர்கள் செய்தால் இவர்களுக்கு இந்த பாவத்தின் சம்பளமாக மரணம் வருமே என்று சொல்லி நாம் அவர்களை ஆண்டவரிடத்தில் திருப்புகிறவர்களாய் இருப்போம். இதேதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் செய்தார். அவர் தோழனா இருக்கவில்லை. அதாவது அவர் பாவிகளுடனே கூட இருந்தாலும் அந்த பாவிகளுடனே கூட அவர் கம்பேனியனாக மாறவில்லை. அவர்கள் செய்கிற காரியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அவர்கள் செய்கிற பிரகாரமாகவே இவர் செய்யவில்லை. தேவனுடைய வழிக்குதான் அவர்களை திருப்பினார். ஏனென்றால் அவர் தோழனாயிராமல் கம்பேனியனா இராமல் சிநேகிதனாய் இருந்தார், அன்பு கூறுகிறவராக இருந்தார். ஆமென். இவ்வாறே நாமும் மற்றவர்களுடன் பழக வேண்டும். இவ்வாறு நாம் பழகுவது நம்முடைய மாம்சத்தினால் கூடாத காரியம். ஆகையால் இதற்கென்று நாம் ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். ஏசப்பா, உம்மை போலவே நான் மாற எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகளின்படியே என்னுடைய வாழ்க்கை இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவரே நம்மை உருவாக்கி அவருக்கு சித்தமானதை அவருக்கு பிரியமானதை செய்ய வைப்பார். ஆமென்.